ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி தேர்தல் வாக்காளர் பதிவு அலுவலரை முற்றுகையிட்டு அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டமானது உத்திரமேரூர் தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. ஆளும் கட்சி திமுக பிரமுகர்கள் கூறியதால் பயிற்சி கூட்டத்தை முன்கூட்டியே முடித்ததால் உத்திரமேரூர் தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரை முற்றுகையிட்டு அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்பு வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் செயல் திட்டத்தின் கீழ் தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டமானது உத்திரமேரூர் தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்றது. உத்திரமேரூர் வட்டாட்சியர் சுந்தர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள 302 வாக்குச்சாவடிகளுக்கான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் முகவர்களுக்கான பட்டியலை தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரிடம் விரைவாக அளிக்க அறிவுறுத்தப்பட்டது. கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது திமுக பிரமுகர்கள் கூட்டத்தை முடிக்க கூறியதை அடுத்து தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர் கூட்டத்தை முடிப்பதாக அறிவிப்பு செய்தார். இதனையடுத்து அதிமுக முகவர்கள் ஆளும் கட்சியினரின் பேச்சை கேட்டு கூட்டத்தை முன்கூட்டியே ஏன் முடித்தீர்கள் என தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து நகர செயலாளர் ஜெயவிஷ்ணு, உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பெருமாள் தலைமையிலான அதிமுகவினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு கூட்டத்தில் இருந்து வெளியேறி சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.